தமிழ் திரையுலகத்தின் நடிகருமான அனைவரும் அன்பால் அழைக்கப்படு கேப்டன் என்று அழைக்கப்படுகின்ற விஜயகாந்த் அவர்கள் உடல்நலக் குறைவால் நேற்று காலை மரணமடைந்தார் என்ற செய்தி கேட்டு தமிழகம் முழுவதும் அவரால் திரையுலகால் ஈர்க்கப்பட்டுள்ள தமிழக மக்கள் அனைவரும் மீளா துயரில் ஆழ்ந்துள்ளார்கள். அவருடைய இறப்பு திரையுலகம் மட்டுமல்ல, அரசியலிலும் ஒரு வெற்றிடத்தை உருவாக்கியுள்ளது என்றுதான் கூற வேண்டும். நான் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் விஜயகாந்த் அவர்களுடைய திருமணத்திற்கு தலைமையேற்று நடத்தி வைத்துள்ளார்கள். ஒரு சில நினைவுகளை இந்த இடத்திலே நான் கூற விரும்புகிறேன். காரைக்குடியிலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அரசியல் சார்பாக ஒரு நிகழ்வில் இருந்த பொழுது அங்கு திரைப்பட ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போதைய திரைப்பட தயாரிப்பாளரான எஸ் பி முத்துராமனிடம் நான் கலைஞரை சந்திக்க வேண்டும், எனக்கு ஏற்பாடு செய்தார்கள் என்று கூறியுள்ளார்கள். அதே போல கலைஞரை சந்திக்க எஸ் பி முத்துராமன் அவர்கள் கூட்டிச் சென்றதும் அவர் கேட்டுள்ள விஜயகாந்த் அவர்கள், நான் மேடையிலே பேசும் பொழுது எனக்கு ஏதாவது ஒன்று தொடர்ந்து ஒரு அடுக்குமொழி பேச எனக்கு ஒரு சொல்லித்தார்கள் என்று கேட்டதும், வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்க வேண்டும் என்று கலைஞர் அவர்கள் கூறியதை தான் கேப்டன் அவர்கள் ஒவ்வொரு அரசியல் மேடையிலும் இந்த வார்த்தையை உபயோகித்துள்ளார் என்று இந்த இடத்திலே நான் கூற விரும்புகிறேன்.
பின்னாடி அரிசி சொல்லி அங்கே வந்து வீடியோ பாலனா உள்ள போய் அண்ணாண்ட கொடுத்துறாங்க.
அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு திரையுலகினர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு பொன்விழா எடுக்க ஏற்பாடு செய்த பொழுது அன்றைய நடந்த ஆட்சி காலத்திலே திரைப்பட உலக திரைப்பட துறையினர் யாரும் பொன்விழா எடுக்க முன்வராத போது தைரியமாக நின்று முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு பொன்விழா எடுத்து தங்கப்பேனாவை வழங்கியவர் என்று இந்த நேரத்தை நான் கூற விரும்புகிறேன். அதே போல அவருடைய திருமணத்தை கலைஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் தலைமையேற்று நடத்த வேண்டும் என்று விரும்பியவர். கலைஞர் மீது மீரா நட்பு கொண்டவர். அதே போல டாக்டர் கலைஞர் அவர்கள் மறைந்த பொழுது வெளிநாட்டிலே இருந்தாலும் வீடியோவிலேயே தன்னுடைய துயரத்தை கதறி அழுத வீடியோ அதையெல்லாம் நாம் பார்த்துள்ளோம். அந்த அளவிலே டாக்டர் கலைஞர் மீது மிகுந்த பற்றுள்ளவர். ஒரு நல்ல திரைப்பட கலைஞர் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
தமிழகத்திலே லட்சோப லட்ச தொண்டர்களை உருவாக்கியவர். திரைப்படம் வாயிலாக திரைப்படத்தில் நடிகர் சங்கம் மானாத கடனில் இருந்த பொழுது அதற்காக வெளிநாடுகளெல்லாம் சென்று தன்னுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு நடிகர் சங்கத்தினுடைய கடனை அடைக்க வெளிநாடுகளெல்லாம் சென்று பல நிகழ்ச்சிகள் நடத்தியவர். அரசினுடைய உயரிய விருதுகளை வென்றவர். அதே போல அவர் அரசியலிலே மதுரையிலே மாபெரும் மாநாடு நடத்தி தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்கினார். அதிலிருந்து முதல் நின்ற சட்டமன்றத்திலே வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். அதற்கு பின்பு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே கூட்டணியை சேர்ந்து இருபத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்களை வென்று சட்டமன்றத்திலே எதிர்க்கட்சி தலைவராக திறம்பட செயல்பட்டு தமிழ்நா தமிழக மக்களுக்காக அரும்பாடுபட்டவர். தன்னை புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் வாரிசு என்று, கருப்பு எம்ஜிஆர் என்று அவருடைய தொண்டர்களிடம் தன்னை பெயர் சூட்டி மகிழ்ந்தவர். தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிறுவனர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ரோல் மாடலாக நான் இருப்பேன் என்று ஒவ்வொரு தொட்டி பெட்டியெல்லாம் சென்று ஏழை மக்களிடம் எம்ஜிஆரை போல் நான் இருப்பேன் என்று உறுதியளித்து இந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைந்தவர். அவர் நேற்று காலை அவர் எழுந்தவுடனே நமக்கெல்லாம் இடி இழந்தது போல ஒரு செய்தி வந்தது. அவர் நம்மளை விட்டு பிரிந்து விட்டார் என்ற செய்தியை அறிந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் தமிழக மக்கள், தேமுதிக தொண்டர்கள் அனைவரும் துக்கமடைந்தார். அவர்கள் இன்று அவரை இழந்து வாடும் தேமுதிகவுடைய தொண்டர்களுக்கு மற்றும் அரசியலிலே அவருக்கு அடுத்தபடியாக அவருடைய அண்ணியார் பிரேமலதா கட்சியை வழிநடத்துவார். அவரும் தன்னை பொதுச் செயலாளராக அறிமுகப்படுத்தி கொண்ட அன்று புரட்சி தலைவி அம்மாவின் ரோல் மாடலாகத்தான் நான் இருப்பேன் என்று சபதமேற்று கட்சி பணி திறம்பட செயலாற்ற கேப்டனுடைய என்று அழைக்கப்படும் கேப்டனுடைய அருளாசி அவருக்கு பிரேமலதாவுக்கு இருக்கும் என்று கூறி தேமுதிகவுக்கும் மீண்டும் அரசியலிலே நல்ல பயணம் இருக்கும் என்று கூறி நான் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து பல்லடம் நகரக்கழக சார்பாக கூறி விடைபெறுகின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் மறைந்த செய்தியை கேட்டு அனைவரும் மிகுந்த துயருற்றோம். திரையுலகில் வந்து என்னைக்குமே வந்து ஒரு வெற்றி மட்டுமே அவங்களை முன்னிலைப்படுத்தும். அப்படி வெற்றியை தேடி அலைஞ்சிட்டு இருந்த எத்தனையோ பேர்த்துக்கு அடைக்கலமா அவருடைய அலுவலகம் இருந்திருக்குது. இருபத்தி நாலு மணி நேரமும் அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்கும். அத்தனை பேர்த்துக்கு உணவு நடந்துட்டே இருக்கும். நிறைய பேர் வந்து இது ஹோட்டல் இருக்குதுன்னு போய் சாப்பிட்டு வெளியில வந்து காசு கொடுக்கும்போது தான் தெரியும் இது விஜயகாந்தோடைய அலுவலகம் அப்படிங்கிறது. அந்த அளவுக்கு கொடை வள்ளலா இருந்தவர் இன்னைக்கு நம்மளை எல்லாம் விட்டு பிரிஞ்சிட்டார் அப்படிங்கிற செய்தி கேட்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவரை இழந்து வாடும் அனைவருக்கும் வந்து ஆழ்ந்த இரங்கலை பாரதிய ஜனதா கட்சி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தேமுதிகவின் நிறுவன தலைவர் தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் நிறைய உதவிகள் செய்து செய்தவர். அதற்கு பின்பு இருக்கும் நடிகர்கள் அவரை பார்த்துதான் நிறைய அறக்கட்டளை ஆரம்பித்து சமூக சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட விஜயகாந்த் அவர்கள் எங்களது நிறுவன தலைவரான மூப்பனாருடன் நட்பு பாராட்டி மரியாதையோடு நான் பழகியவர். அப்படிப்பட்ட விஜயகாந்த் அவருக்கு தமிழக சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தென்னிந்திய நடிகர் சங்க தலைவராக சினிமாவில் கால் பதித்து தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய நிறுவன தலைவராக, தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக பல்வேறு பொறுப்புகளை வகித்த நம்முடைய புரட்சிக்காரன் கேப்டன் அவர்கள் நேற்று அகால மரணம் அடைந்தார். அந்த இழப்பு கேப்டன் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் மிகுந்த மனவேதனை அளித்திருக்கிறது. பல்லடம் நகர அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கேப்டனுடைய தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கேப்டன் அவர்கள் உடல்நலை குறைவால் மறைவுற்ற செய்தி பெரும் அதிர்ச்சி கூறியது. திரைப்படத்துறை என்பது ஒரு கனவுத்துறை. கதாநாயகனுக்கு ஒரு உணவு, டைரக்டர் ஒரு உணவு, ஒவ்வொரு பேட்சுக்கு தகுந்த மாதிரி தான் உணவு பரிமாறிட்டு இருந்தாங்க. இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் லை கதாநாயகனுக்கு என்ன உணவோ லைட் பாய்க்கு அதே உணவு கொடுத்து அந்த உணவு இதில் வந்து ஏற்றத்தாழ்வுகளை ஒழித்தவர். திரைப்படத்துறையில வந்து சாப்பாட்டுக்கு இல்லாம நிறைய பேர் அலைஞ்சிட்டு இருக்கிறதுனால எப்பவுமே வந்து அவர் எம்ஜிஆருக்கு அடுத்ததாக உணவு வந்து முழுக்க முழுக்க உணவு தான் ஒரு மனிதனுக்கு முக்கியம்னு சொல்லி இருபத்தி நாலு மணி நேரம் அவர் அலுவலகத்துல வந்து உணவு பரிமாறிட்டு இருந்தாங்க. அப்பவே வந்து இருபத்தஞ்சாம் தேதி வந்து உதவுகிற ஒரு நாளை அறிவிச்சு உதவிட்டு இருந்தார் ரசிகர் மன்றம் இருக்கிறப்பவே. அரசியல் களத்துல ஆரம்பிச்சு மிகப்பெரிய ஒரு சாதனையாக வந்து எதிர்கட்சி தலைவர் அமர்ந்தாரு. ஆளுங்கட்சி எதிர்த்து எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழல்ல இவர் எதிர்கட்சியா இருந்தாரு. எதிர்கட்சியா இருக்கும்போது நேருக்குமே ஒரு எப்படி கிராமத்துல ஒரு மனுஷன் பேசுவானோ அதே மாதிரி நீங்க தயார்னா த நானும் தயார், எதுக்கு வேணாலும் தயார், ஆறிலும் சாவு நூறிலும் சாவு சொன்ன ஒரு கிராமத்து வெள்ளந்தியான ஒரு மனிதன். அவரை இழந்து தவிக்கின்ற தேதிமுக தோழர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் அவர் ரசிகர்களுக்கும் மறுமலர்ச்சி திமுக சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மறைந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவனர் கேப்டன் விஜயகாந்த் அவர் மறைவுக்கு இரங்கல் கூட்டத்திற்கு வரை இந்த அனைத்து கட்சி தலைவரும் வருவதற்காக கேப்டன் என்று சொல்லப்படும் அன்போடு அழைக்கப்படும் நமது விஜயகாந்த் இன்று நம்மை விட்டு மறைந்திருக்கிறார். நடிகர் சங்கத்திலே மிகப்பெரிய கடனில் இருக்கும் பொழுது நடிகர் சங்க தலைவராக இருந்து அவர் மிகப்பெரிய அந்த கடனை அடைத்து தெளிவாக திட்டமிடுதல் செய்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கி இயன்றதை செய்வோம் மக்களுக்காக என்று ஒரு மனிதநேயமிக்க கட்சியாக உருவாக்கி சட்டமன்ற தேர்தலிலே முதல் சட்டமன்ற உறுப்பினராக சென்று அடுத்த சட்டமன்றத்திலே எதிர்க்கட்சி தலைவராக இருந்து மிகப்பெரிய சாதனை படைத்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்து விஜயகாந்த் அவர்களுக்கும் நமது அவரை பிரிந்து வாழும் அவரது குடும்பத்தாருக்கும் ரசிகர்களுக்கும் அவருடைய அரசியலுக்கு அப்பாற்பட்ட சகோதரர்களுக்கும் அவரை பிரிந்து வாழும் தமிழக மக்களுக்கும் எஸ்டிபிஐ சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக்
ஜெயமால் இந்த ஈகோ இருக்கும்ல கூப்பிடலையே அது திருப்பி
எல்லாத்துக்கும் வணக்கம்.
சராசுமாட்ட மைக் கிடைச்சுன்னா பேசு பேசு பேசுங்க.
நமது புரட்சி நடிகர் விஜயகாந்த் அவர்கள் நேற்று அதிகாலை இறந்து இறந்ததை இறந்ததற்காக நினைவஞ்சலி நினைவஞ்சலி செலுத்த வேண்டும் என்று இங்கு அனைவரும் கூடியிருக்கும் கூடியிருக்கிறோம். அனைத்து கட்சி தோழர்களுக்கும் அனைத்து கட்சி பொதுமக்களுக்கும் என் என் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, விஜயகாந்த் அவர்கள் ஏழை எளிய மக்கள் மக்களுக்கு பல உதவிகளை செய்திருக்கிறார்கள். அதே போல எல்லா மக்களுக்கும் உணவு போன்ற உடை இவைகளையெல்லாம் வழங்கி தன்னிறைவு அடைய வைத்திருக்கிறார்கள். அவர் இறந்ததை கொண்டு நாங்கள் வேதனைப்படுகிறோம் என்று தமிழ்நாடு மக்கள்.
உறுப்பினர்கள், மக்கள் அத்தனை பேரையும் இந்த நேரத்திலே வணங்கி மகனிதர் வாழ்வாங்கு வாழ் வானுரையும் விலைக்கு ஆயிரம் மக்கள் அஞ்சலி செலுத்த மனிதன் கல்வியில் மக்கள் கலைஞர் புரட்சி தலைவர்கள் மிகப்பெரிய சந்தியின் செவையுடைய பாரத பிரதமருடைய அன்புக்குரிய நண்பர்கள் அவர்கள் குறிப்பிட்டார்கள். மோடி எங்களுடைய அண்ணாமலை அவருடைய அவர்கள் பல ஆயிரம் பேருக்கு கண்ணுக்கு தெரியாமல் உதவி செஞ்சுக்கிறார். வள்ளுவர் பெருந்தகை சொல்வார், செல்வத்தை வைப்பதற்கு எது சிறந்த இடம் பயிர் என்பார். அப்படி பதிப்பை நோக்கிய மகான் ஒற்றிலி உதவியும் ஒருவர்கள் கொடுத்தும் பிச்சை கற்றால் நன்றே கற்றால் நன்றே பிச்சை புகும் கற்றால் நன்றே என்று முன்மொழி கேட்க பல நூறு இலை படிப்பதற்கு இது யாருக்கும் தெரியாத செய்தி. உத்தமன் மகத்தான தமிழ் மக்களுடைய அன்போடு நம்மை எல்லாம் விட்டு பிரிந்திருக்கின்றார். அந்த மாமாறு பதியப்பட வேண்டும். தமிழ் மண்ணிலே ஏதுமற்றவர், ஒரு ஆட்டோ ஓட்டுநர், ஒரு மீன் பிடிக்கின்றவர், ஒரு மூட்டை தூக்கர், இப்படி சமுதாயத்தில் அடித்தட்டில் அத்தனை மக்கள் அந்த உத்தமர்களே நெடுடி அவருடைய.
என்றால் தமிழகத்திலே புரட்சி நடிகர் எம்ஜிஆருக்கு பின்னாலே வள்ளல் தன்மை வாய்ந்த ஒரு மனிதரை இதுவரை நாம் பார்த்ததில்லை. அரசியல் உலகில் ஆகட்டும், நடிப்புலகிலாகட்டும், ஏழை எளிய மக்களுக்காக மிகப்பெரிய சேவைகள் செய்து அதை தன் தான் செய்கின்ற வள்ளலை தன்னுடைய தன்மையை கூட வெளியே சொல்லாமல் செய்தவர் அவர். இப்படிப்பட்ட ஒரு மனிதரை பார்ப்பது மிக அரிது. ஈழத்தமிழருக்காக முதல் முதல் குரல் கொடுத்தவர் அவர்தான். முதல் முதலாக நாடக திரை திரை உலகத்திலே இருந்து நெய்வேலியிலே மிகப்பெரிய ஒரு மாநாட்டை கூட்டி ஈழத்தமிழருக்காக முதல் முதல் குரல் கொடுத்து தன்னுடைய ரசிகர் மன்றத்தை தான் முதல்ல கூப்பிடுறாருங்க. ரசிகர் மன்றத்தை கூப்பிட்டு அதை அப்புறம் தான் வந்து கட்சியா பண்றாரு. அதற்கு தூண்டுகோலானது வந்து ஈழத்தமிழர் பிரச்சனை. இறுதி வரைக்கும் ஈழத்தமிழருக்காக இன்னைக்கு சீமானெல்லாம் பேசுறாருன்னா அதுக்கான அடிப்படை விதை போட்டவர் விஜயகாந்த் தான். அந்த அளவுக்கான கடந்த கடந்த இரண்டு ஆண்டுகளாக கொஞ்சம் உடல்நல பாதிக்கப்பட்டதுனால அரசியல் உலகம் அவரை பத்தி நாம சரியா பேசாம
பையனுக்கு பேர் பிரபாகரன்.
தன்னுடைய மகனுக்கே பிரபாகரன் பேர் வச்சாரு. அந்த அளவுக்கு வந்து ஈழத்தமிழருடைய உரிமைகளுக்காக போராடுவதற்கான உந்து சக்தியாக இருந்தவர், நமக்கெல்லாம் மிகப்பெரிய வழிகாட்டியாக இருந்தவர். தமிழகத்திலே மூன்றாவது அணிக்கு ஒரு அச்சாரமிட்டவர். ஆனால் அந்த மூன்றாவது அமையாமலே போய்விட்டது. ஏனென்றால் அது காலத்தினுடைய கோலம் என்று நினைக்கிறேன். எனவே அவர் இழந்தது வந்து எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வருத்தம். ஈஸ்வரன் சொன்ன மாதிரி சாதாரண மக்கள் கூட இன்னைக்கு அவர் வந்து நினைச்சு உருகுறாங்க. ஒரு மிக மிக சிறந்த ஒரு போராளியாக இருந்தாலும் கூட கடைசி காலத்து அவருடைய வாழ்க்கை வந்து கொஞ்சம் ரெண்டு வருஷமா வந்து அவரால் வந்து கருத்துக்கள் வந்து அதை கடந்த நோயா தன்னுடைய மருத்துவ இன்றைக்கு எல்லாரும்.